Praise Lord. 27th of June. இன்னைக்கு இயேசு நம்மக்கிட்ட சொல்ல நினைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தடைப்படாது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஸோ இந்த வசனத்தில் யோபு அவரோட ரொம்ப கடினமான சூழ்நிலைகளை கடந்து வந்த பின்பு அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார்னு சொல்லி இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நம்மளோட வாழ்க்கையிலையும் அநேக நேரங்களில் யோபு போல் அநேக கஷ்டங்கள். இன்றைக்கு நீங்களும் உங்களோட லைஃப்பில், என்னோட லைஃப்பில் சந்தோஷங்கிற ஒரு வார்த்தையே இல்லை, எப்போவுமே என் லைஃப்பில் கஷ்டம் மாத்திரம்தான் இருக்குது, எல்லாராலையுமே நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், ஏன் என் லைஃப் இப்படியே இருந்துட்டு இருக்கு, ஒரு மாற்றமே வராதா, ஒரு சந்தோஷமே இருக்காதா, என்னோட லைஃப்பில் நான் கண்ணீர் மட்டும் தான் பார்த்துருக்கேன் அப்படின்னு இன்றைக்கு நீங்கள் அந்த மாதிரியான ஒரு தாட்ஸ், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இன்றைக்கி ஏசப்பா பேசுகிறாங்க. ஸோ நீங்களும் இன்றைக்கு யோபுவை போல் ரொம்ப கடினமான சூழ்நிலை கடந்து வரீங்க அப்படின்னா அதுக்கு பின்பாக கண்டிப்பாகவே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சுருக்கிறாரு. ஆனால் அது நமக்கு எப்போவே புரியவே புரியாது. ஏன்னா அவர் செய்ய நினைக்கிறது மாத்திரம்தான் எப்போவுமே நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும். மேபி அது நமக்கு பிடிக்கவே இல்லைனாலுமே அவர் நமக்கு பிடிக்கிற மாதிரி அதை கண்டிப்பாக மாற்றி நம்ம கையில் அது கொடுப்பாரு. ஸோ அன்றைக்கு அது உங்களுக்கு புரியும், ஓ இதுக்காக தான் ஏசப்பா வந்து இத்தனை விஷயங்களை என்னை கடந்து வர வச்சாரு. ஓகே, மேபி அந்த ப்ராசஸில் நீங்கள் வந்து ஆண்டவர் மேலே இன்னும் அதிக விசுவாசத்தோடு மாறலாம், அவரோட இன்னும் நீங்கள் க்ளோஸ் ஆகலாம், இன்னும் அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமான ஒரு டெஸ்டிமோனியாக கூட நீங்கள் மாறலாம். ஸோ இது எல்லாமே at the end of the அந்த ப்ராசஸ் அப்போ தான் அவர் நமக்கு புரியவே வைப்பார். அது வரைக்கும் நமக்கு ஏன் இது நடக்குது, ஏன் இப்படியெல்லாம் ஆகுதுன்னு சொல்லி ஒன்றுமே புரியாது. ஸோ அதனால தான் அவர் சகலத்தையும் செய்ய வல்லமுள்ள தேவனாயும் இருக்கிறார். அவர் மேலே நம்பிக்கை வைங்க. யோவோட வாழ்க்கையில் அட் the last அவர் எவ்வளோ ஆசீர்வதிச்சாருன்னு நம்ம படிக்கிறோம்ல, அதே போல் உங்களை ஆசீர்வதிக்கவும் அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் நினச்சது ஒருபோதும் தடைப்படவே படாது. ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு அதை உங்களுக்கு கையில் கொடுப்பார். ஸோ அது வரைக்கும் அவர் மாத்திரம் நம்புங்க, அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த ஒரு காலங்களையும் உங்களுக்கு அவர் ஆசீர்வாதமாக ஒரு நாள் மாற்றி தருவார். ஸோ இந்த வசனத்தை கொண்டு இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. God bless you. Have a blessed day.